அடுத்தது ருக்குக்கு போற சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நல்லா விளங்கிக்கோங்க. இவர் செய்யறது சரியில்லை, இவர் செய்யறது ஃபுல்லா பிழை தான். அதனால இவர் செய்யறது முழுக்க பிழை, இவர் செய்யறது தான் சரியான செயற்பாடு. இந்த ருக்குக்கு போற செயற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இப்படியான ருக்கு என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த டோட்டல் விளக்கமும் இதுல வச்சுதான் உங்களுக்கு செல்ல போறேன். எப்படியெல்லாம் ருக்குல இருக்கணும் என்பதை முதலாவது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, முதுகுகள் என்ன செய்யணும், ஒரு பலகையை வச்சா நேரா இருக்கும் தானே, அந்த மாதிரி முதுகுகள் நேராக இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. நேரா இருக்கா இல்லையா? நான் காரணத்தை பின்னால சொல்றேன், ஏன் நேரா இருக்கிறேன் சொல்றேன். இவர் வளைஞ்சிருக்குதானே, காரணத்தை சொல்றேன் பாருங்க. கையை ரசூலுல்லாஹ் வைக்கிற நேரத்துல முழங்கால என்ன செய்ய சொன்னாங்க, அப்படியே பிடிச்சு கொள்ள சொன்னாங்க. முழங்கை, அதாவது முழங்கால ரெண்டு கையாலும் என்ன செய்யணும், பிடித்து கொண்டு இந்த கை இருக்குதானே, கையை ரெண்டு வில்ல கவுத்தால கட்டினா நேரா இருக்கும் தானே, வில்ல கவுத்தால கட்டினா கவுரு எவ்வளவு நேரா இருக்குமோ அந்த அளவுக்கு கையை என்ன செஞ்சு கொள்ள சொன்னாங்க, நேராக வச்சு கொள்ள சொன்னாங்க. முழங்கால பிடிக்காட்டி என்ன இந்த சகோதரர் பாருங்க பாப்போம், ஒரு முழங்கால பிடிச்சி இல்லை, முழங்கால கீழே என்ன செஞ்சிருக்கார், பிடிச்சிருக்கிறார். முழங்கால கீழே பிடிச்சால் ரெண்டு ரெண்டு பிழை நடக்கும். ஒன்று, முழங்கால கீழே பிடிக்கிறது சுண்ணாக்கு மாற்றமானது. ரெண்டாவது முதுகு என்ன செஞ்சிடும், வளைஞ்சிடும். ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, தண்ணியை ஊத்தினா தண்ணி என்ன செய்யப்படாதான், கொட்டக்கூடாத அளவுக்கு நேராக இருக்கணும்னு ஹதீசுகள்ல பார்க்கிறோம். எனவே இந்த அளவுக்கு நேராக இருக்க வேண்டுமாக இருந்தால் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. முழங்கால்களை என்ன செய்யணும், நாங்க இறுக்கி பிடிச்சு கொள்ளணும். எங்களுடைய முதுகுகள் என்ன செய்யணும், நேரா. இந்த கை ரெண்டும் என்ன செய்யணும், சகோதர கை மாதிரி நேரா இருக்கணும். வில்லில கவுத்த கட்டினா எப்படி நேரா இருக்குமோ அந்த மாதிரி கை ரெண்டே நேரா வச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் முதுகை நாங்க பார்க்க தேவையில்லை, கஷ்டப்பட எப்படி முதுகு நேரா இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது, இன்னொருத்தரை வச்சு பார்க்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இந்த அமைப்புல நீங்க முழங்கால பிடிச்சீங்கன்னு சொன்னா கை, அதாவது முதுகு என்ன செஞ்சிடும், நேராக வந்துடும். இதுதான் ருக்குவுல நிற்கக்கூடிய அமைப்பு. அதே போன்று இஅ்திதாலுக்கு வருகிற நேரத்துல இன்னொரு
நேரத்தில் பார்வை எப்படி இருக்கும்?
செல்ல போறோம் சரியா? அதாவது இன்னொரு அமைப்புல ருக்குவுல என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்புல என்ன செய்யறாங்க, ருக்குல இருக்கிற பார்வை என்ன செய்யும், இப்படி சுஜூத் இப்படி இப்படி நேரா பாக்குற, இப்படி பார்க்க செல்ல ரசூலுல்லாஹ். அதாவது எங்களுக்கு ருக்குவுடைய நேரத்துல எந்த இடத்த நாங்க பார்க்கணுமோ அந்த இடத்த தான் என்ன செய்யணும், பார்த்தாதான் தலைகளுக்கு நேராக என்ன செய்யும், எங்களோட முதுகும் வரும் என்பதை புரிந்து கொள்ளணும். அதாவது எங்களோட தலை நேரா எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த தான் பார்க்கணும். அது இல்லாம முன்னால பார்த்து நிற்பது தடைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கைகள் நல்லா நினைக்கோங்க, கைகள் வந்து நேரா தான் இருக்கும். நேரா இல்லாம இப்படி இருந்தாலும் பிழை, அத மாதிரி இப்படி உள்ளுக்காய் இருந்தாலும் இப்படி இருந்தாலும் என்னது பிழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிலைமையும் குர்ஆன் சுன்னாவுக்கு முரணானது. இந்த சகோதரர் செய்கின்ற முறைதான் குர்ஆன் சுன்னாவுக்கு உட்பட்டது. ருக்குவை இந்த அமைப்புல தான் என்ன செஞ்சு கொள்ளணும், ஆக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததா இஅ்திதாலுக்கு வருகின்ற நேரத்துல கையை தூக்குறது முதல்ல ஒரு பிழையை சொல்லி காட்டணும். எப்படி இப்படி தூக்குறது. ரெண்டாவது பிழையை பாருங்க, ஏத்திதாலுக்கு வார நேரம் இந்த இப்படி ஒரு கண்டிக்கா அப்படி இப்படி தூக்குறது. இது அல்லாஹ்வால என்னத்துக்கு செய்யறாங்கன்னு தெரியாது. வந்தோடனே ஒன்று இப்படி அந்த பக்தியில தூக்குறது, இன்னொன்று அப்படி தூக்குறத பார்க்கிறோம். இதுவும் குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்பட்ட ஒரு முறை. கையை தூக்குகின்ற நேரம் ரசூலுல்லாஹ் 4 சந்தர்ப்பத்தில் என்ன செய்யாங்க, இந்த முறையில தான் என்ன செய்யணும். 4 முறையில கை 4 இடங்கள்ல கையை தூக்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. முதலாவது அதாவது ஆரம்ப தக்பீர்ல என்ன செய்யணும், கையை தூக்கணும். ரெண்டாவது ருக்குவுக்கு போற நேரம் என்ன செய்யணும், கையை தூக்கணும். மூணாவது இஅ்திதாலுக்கு வார நேரம் கையை தூக்கணும். நாலாவது இடம் முதலாவது அத்தியாயத்தை உட்கார்ந்து தானே, உட்கார்ந்துட்டு ரெண்டாவது ரக்காத்துக்கு எழுந்துரும். இந்த நேரத்துல என்ன செய்யணும், மூணாவது இடம் இந்த நேரத்துக்கு வார நேரத்துல என்ன செய்யணும், கையை தூக்கணும். இந்த 3 இடங்கள்ல தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. இது தவிர்ந்த 4 இடம் ஓ ரெண்டாவது அத்தியாயத்திலிருந்து மூணாவது ரக்காத்துக்கு எழும்பும் போது அதான் நாலாவது இடம். 4 இடம் வரைக்கும் தானே. முதலாவது ஆரம்ப தக்பீர், ரெண்டாவது ருக்குவுக்கு போக்கொள்ள, மூணாவது இஅ்திதாலுக்கு வரும்போது, நாலாவது முதலாவது அத்தியாயத்திலிருந்து மூணாவது ரக்காத்துக்கு எழும்ப போகல. இந்த நாலாவது சிலாக்கள் என்ன செய்யறா, ரெண்டாவது ரக்காத்துல என்ன செய்யறது, வந்து தூக்குறது சுன்னாக்கு முரண். நல்லா சின்ன ஒரு காரியமாக இருந்தாலும் சுன்னாக்கு முரணாக இருந்தால் என்னதான் முரண் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது.